ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாளான இன்னைக்கு விடுதலை பார்ட் டூ படத்துக்கு முந்நூற்றி தொண்ணூறு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நூற்றி எழுபத்தெட்டு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. டே ஒனில் நூற்றி எண்பத்தோரு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. டே டூவில் இரநூத்தி பத்து ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. So day two and day ஒன்னை விட டே த்ரீயில் கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் விடுதலை பார்ட் டூ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு படத்தோடைய ஹையஸ்ட் சிங்கிள் டே பர்ஃபார்மன்ஸாக டே த்ரீயாக தான் இருக்கணும். அது விடுதலை பார்ட் டூக்கு மிஸ் ஆகிருச்சு. ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாளான இன்னைக்கு முஃபாசா the line king படத்துக்கு முந்நூற்றி மூணு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நூற்றி எழுபத்தேழு ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஐந்து ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். டே ஒன் அண்ட் டே டூவை விட அதிகப்படியான பர்ஃபார்மன்ஸை இந்த படம் டே த்ரீயான இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. ப்ளஸ் விடுதலை பார்ட் டூ படத்தை விட சூப்பரான பர்ஃபார்மன்ஸையும் இந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ரிலீஸ் ஆகி பதினெட்டாவது நாளான இன்னைக்கு புஷ்பா the rule படத்துக்கு நூற்றி ரெண்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நாற்பத்தி நாலு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் ஐந்து ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். விடுதலை பார்ட் டூக்கு ஒரு ஷோ கூட சோல்ட் அவுட் ஆக கிடையாது. ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாளான இன்னைக்கு மார்க்கோ படத்துக்கு இருபத்தி ரெண்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் பதினாலு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது குட் லெவல் பர்ஃபார்மன்ஸ். மலையாளம் சினிமாவிலிருந்து மோஸ்ட் வயலன்ஸ் மூவியை மார்க்கோ படம் வந்திருக்கு. மொத்தமாக சொல்லணும்னா விடுதலை பார்ட் டூ படத்துக்கு ஆடியன்ஸ் இன்னைக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸை விட முஃபாசா the line king படத்துக்கான ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்த நாளில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை இந்த படங்கள் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.